ஐயா இளையராஜா சிம்பொனி இசை வெளியீட்டிற்காக லண்டன் போயிட்டாங்க. அடுத்த நாள் இவங்க வீடியோ போடுவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி போட்டிருக்கானுங்க. இங்கே ஒருத்தன் தொப்பி தலையன் உட்காந்துருக்கான், அங்கே ஒருத்தர் நெறியாளர். அந்த மயிர் என்ன சொல்கிறான், எடுத்து எடுத்து கொடுக்குறான். அவன் எடுக்கிறதுக்கு இந்த தொடுப்பு ஐயாவை பற்றி டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கு, அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தனி மனித தாக்குதலை விட்டுருங்க. நீங்கள் வந்து இளையராஜா ஐயா பற்றி தாக்கி பேசுனீங்க அப்படின்னா அப்புறம் நான் வந்து உங்கள் இமேஜை போட்டு தாக்கி பேசுகிறதா இருக்கும். இது இப்படியே போய்கிட்டே இருக்கும், புரியுதா? அவர் வயசு வந்து 82 வயசாகி போயிடுச்சு. அவரோட மனைவி இறந்துட்டாங்க, சமீபத்தில் அவரோட பொண்ணும் காலமாயிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து எந்த மனிதனுமே வந்து உடஞ்சி போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கவலையெல்லாம் வந்து ஒரு பக்கம் ஓரங்கட்டி வச்சுட்டு சிம்பனி இசை தான் நமக்கு வந்து குறிக்கோள் அப்படின்னு ஒரு உன்னதமான ஒரு பயணத்தை நோக்கி போகிறவரை போயிட்டு நீங்கள் வந்து இப்படி வந்து சும்மா அவரை வந்து தாக்கி பேசாதீங்க. அவர் இந்த இதெல்லாம் வீடியோவெல்லாம் பார்க்க மாட்டார். ஆனால் அவரோட ரசிகர்களோட மனசை வந்து காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு பேசுங்க. என்ன இது வந்து இளையராஜா ரசிகர்களுக்காக இப்போ சாஃப்டாக பேசுகிறேன். இப்போ உங்களுக்கான ஸ்பீச்சு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்டு, புரியுதா? இப்போ அதுலேருந்து பாரு. டேய் தொப்பி தலையா, டேய் நாதாரி, டேய் மயிறு, நீ வந்து இப்படி யூடியூப் சேனலில் அடுத்த மனிதரை, அதாவது வந்து ஒரு உச்சத்தில் இருக்கிற மனிதரை தாக்கி பேசி வயிறு வளர்க்குறத விட்டுட்டு உங்கள் ஆத்தா உங்கள் அப்பனை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவள் கேரக்டர் எப்படி இருந்தது, யோக்கியமாக இருந்தாளா அப்படின்றத போயிட்டு அவள் பிறந்த பூர்வீக ஊரில் போய் டேட்டாலாம் கலெக்ட் பண்ணி போடு. நல்லதாக இருந்தால் நல்லதை போடு, கெட்டதாக இருந்தால் கெட்டதை போடு. அதுக்கப்புறம் உங்கள் ஒப்பன் இருப்பான்ல, அவள் வந்து உங்கள் ஆத்தால கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவன் வந்து அவனோட பூர்வீக ஊரில் எப்படி இருந்தான், யோக்கியமாக இருந்தானா அப்படின்ற டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணி அதை வந்து யூடியூப்பில் வீடியோவை போட்டு நாங்கள்லாம் பார்க்குறோம், நாங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறோம். அந்த வந்து வியூஸ் வந்து நல்லா போகும். டேய் நெறியாளர், நீ வந்து எடுத்து எடுத்து கொடுக்காதடா மயிறு. நீ வந்து என்ன பண்ண, உன் பூர்வீக ஊருக்கு போ, சின்ன பையனாக தான் இருக்கிற. ஏன்னா உங்கள் அம்மா அப்பாவுக்கு கூட பிறந்தவங்க தாத்தா பாட்டிலாம் இருப்பாங்க. நீ வந்து அவங்கக்கிட்டலாம் கேளு, எங்கள் ஆத்தா வந்து எப்படி, எங்கள் அப்பனை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தா, கேரக்டர் வந்து ஒழுக்கமாக இருந்தா, ஒழுக்கமாக இருந்ததா அப்படின்ற டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணி போடு. நாங்கள் பார்க்குறோம், வியூஸ் ஏற்றுறோம், ஷேர் பண்ணுறோம். அதே மாதிரி உங்கள் அப்பன் உங்கள் ஆத்தால கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவன் யோக்கியமாக இருந்தானா அதை பற்றி வீடியோலாம் போடுப்பா, புரியுதா? நாங்கள் வந்து வியூஸ் ஏற்றுறோம், ஷேர் பண்ணுறோம். இப்படி வந்து நீங்கள் யூடியூப்பில் வந்து வீடியோ போடுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் ஐயா இளையராஜா பற்றி நீங்கள் வீடியோ போட்டு அவரை தப்பு தப்பாக பேசுனீங்கன்னா நான் யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க இமேஜை போட்டு நார் நாராக கிழிப்பேன், பார்த்துக்கோ.